அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹுமா. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுடைய கிருபை கொண்டு நம்ம வந்து பேஜ் நம்பர் 31ல் ஸ்வாபிரீன் வரைக்கும் ஓதணும் இல்லையா? இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கி நம்ம அடுத்த ஆயத்துக்கள் தான் பார்க்க போகிறோம். பார்க்கலாமா? எல்லாம் ரெடியாக இருக்கீங்களா? அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்வானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லதீன இதா أصابتهم مصيبة قالوا إنا لله وإنا إليه راجعون. أولئك عليهم صلاة من ربهم ورحمة ورحمة وأولئك هم المهتدون. இங்கே நமக்கு சட்டங்கள் பார்த்துடலாமா? சட்டங்கள் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து நமக்கு இதா தாலுக்கு மேலே சின்ன மத்து கொடுத்துருக்காங்க. சின்ன மத்து வந்துச்சுனாக்கா அதை ஒரு 3 அலிஃபுக்கு நம்ம நீட்டி ஓதணும். அடுத்ததான் அஸ்வாபத் ஹும் மீமே செகண்ட் வந்திருக்காமா? அடுத்ததான் மீம் வந்திருக்கு. இங்கே நம்ம வந்து இதகாமே சபவி சட்டத்தை ஃபாலோ பண்ணிக்கணும். முஸ்வீபத்தும் காலு, இங்கே தன்வினுடைய குறியீடு வந்திருக்கு. அடுத்தா காஃப் வந்திருக்கு. காஃப் எஹ்ஃபாவோட எழுத்து. அப்போ நம்ம தன்வினுடைய குறியீடை குன்னா செஞ்சு ஓதணும். இந்த லாம் அலிஃப்ல நம்ம நிப்பாட்டக்கூடாது. காலு லாமுக்கு மேலே சின்ன மது இருக்கனால அதை 3 அலிஃபுக்கு நீட்டணும். இன்னா நூனுக்கு மேலே சத்து இருக்கனால நல்லா அழுத்தி உச்சரிக்கணும். லில்லாஹி அல்லாஹுங்கிற வார்த்தைக்கு முன்னாடி எழுத்துக்கு ஜேர் வந்துச்சுனாக்கா அப்போ அல்லாஹுங்கிற வார்த்தையை மெல்லினமாக உச்சரிக்கணும். அப்போது இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி. இங்கே நூனுக்கு மேலே சத்து வந்து மேலே சின்ன மது வந்தனால நூறு நல்லா அழுத்தி 3 அலிஃபுக்கு நீட்டி உச்சரிக்கணும். எப்படி அப்போ சொல்லணும்? வ இன்னா அப்படின்னு சொல்லிட்டு நூறு நல்லா அழுத்திட்டு 3 அலிஃபுக்கு நீட்டி ஓதணும். இலைஹி ராஜிஊன், நூனுக்கு மேலே கூடிய ஜபரை எடுத்துட்டு சுக்குன்னு வச்ச நிலையில நம்ம நிப்பாட்டணும். சரிங்களாம்மா? அடுத்ததான் உலாஇக லாமுக்கு மேலே கடா ஜபரு ப்ளஸ் பெரிய மத்து இருக்கனால இதை ஒரு 3 அலிஃப் 5 அலிஃபுக்கு நம்ம நீட்டணும். சரிங்களா? 3 அலிஃபு கிடையாதுமா, 5 அலிஃப்லேருந்து 6 அலிஃபை நம்ம நீட்டலாம். ஏன்னா இது வந்து பெரிய மத்து தானே. அதனால் அலைஹிம் ஸ்வலாத்தும், இங்கே அலைஹிம் மீமே சக்கன் வந்திருக்கு. அடுத்தா ஸ்வாத் வந்துருக்காமா. அப்போ நம்ம இந்த என்ன செய்யணும்? இல்ஹாரே சபவி சட்டத்தை ஃபாலோ பண்ணணும். ஸ்வலாத்தும் இந்த இடத்துல தன்மீனுடைய குறியீடுக்கு அடுத்ததாக மீம் வந்திருக்கு. அப்போ நம்ம இந்த இடத்துல என்ன செய்யணும்? இதகாம் பில்குன்னா சட்டத்தை ஃபாலோ பண்ணணும். ஏன்னா மீம் வந்து இதகாம் பில்குன்னாவோட எழுத்து. அடுத்ததாக சத்து செய்யப்பட்ட எழுத்துக்கு முன்னாடி இருக்கக்கூடிய எழுத்துல தன்மையினுடைய குறியீடுகளான தோஜாபரு தோஜேரு தோபேஷ் வந்துச்சுனாக்கா அந்த இரட்டை குறியீடுகளை என்ன செய்யணும்? ஒற்றை குறியீடாக மாற்றி நம்ம வந்து உச்சரிக்கணும். மெர் ரப்பிஹிம் இங்கே நூனே சக்கன் வந்திருக்காமா, அடுத்ததாக ரா வந்திருக்கு. ராக்கு மேலே பார்த்தீங்கன்னா சத்து வந்திருக்கு. சத்து செய்யப்பட்ட எழுத்துக்கு முன்னாடி இருக்கக்கூடிய எழுத்துல சுக்குன்னு வந்துச்சுன்னா அந்த எழுத்து நமக்கு உச்சரிப்பில் வராது. அப்போ நம்ம என்ன செய்யணும், அதுக்கு முன்னாடி எந்த எழுத்துல ஹரக்கத்திற்கோ அந்த எழுத்தை கொண்டாந்து சத்து செய்யப்பட்ட எழுத்தோட ஜாயின் பண்ணும். மீமை கொண்டாந்து என்ன செய்யணும், ரால ஜாயின் பண்ணும். மிர் ரப்பிஹிம் அப்படின்னு நம்ம ஓதணும். அடுத்ததாக வந்து நுண்ணை சக்கனுக்கு அடுத்ததாக தன்வின் இது ரா வந்து பார்த்தீங்களா, ரா வந்து இதகாம் பிலா குன்னாவோட எழுத்து. சரிங்களா? அப்போ நம்ம இங்கே என்ன செய்யணும், ஒரு எழுத்தை இன்னொரு எழுத்தோட ஜாயின் பண்ணி குன்னா செய்யாமல் ஓதணும். மிர் ரப்பிஹிம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எழுத்தை இன்னொரு எழுத்தோட ஜாயின் பண்ணி குன்னா செய்யாமல் ஓதணும். சரிங்களாம்மா? வ ரஹ்ம, இங்கே நம்ம வந்து இந்த பார்த்தீங்களா குண்டு தா இருக்காமா, குண்டு தாவை குண்டு ஹவா மாற்றி சுக்குன் வச்ச நிலையில நம்ம நிப்பாட்டிக்கலாம். வ உலாஇக ஹுமுல் முஹ்ததூன். உலாஇக இங்கேயும் நமக்கு சேம் தாமா. லாமுக்கு மேலே பெரிய மத்து இருக்கனால பெரிய மத்தை நல்லா நம்ம 5 அலிஃபுக்கு நீட்டி உச்சரிக்கணும். ஹுமுல் முஹ்ததூன் நிப்பாட்டும் போது நூனுக்கு மேலே இருக்கிற ஜபரை எடுத்துட்டு சுக்குன்னு வச்சு நம்ம நிப்பாட்டிக்கணும். இன்ன ஸ்வஃபா அடுத்த ஆயத்தை நம்ம சொல்லித்தரோம் உங்களுக்கு ஃபஸ்ட்டு. அடுத்த ஆயத்து பார்த்துடலாமா? இன்ன ஸ்வஃபா வல் மர்வத மின் ஷஆஇரில்லாஹ் فمن حج البيت واعتمر فلا جناح عليه أن يطوف بهما ومن تطوع خيرا فإن الله شاكر عليم. நீங்கள் வந்து ஒரே ஆயத்தை ஒரே மூச்சில் ஓதுனா ஓதலாம். எனக்கு கொஞ்சம் மூச்சு வாங்குறதுனால நான் நிப்பாட்டி நிப்பாட்டி ஓதுறேன். சரிங்களாம்மா? நீங்கள் வந்து ஒரே ஆயத்தை நீங்கள் இப்படி நிப்பாட்டலாம். அப்படி இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், இங்கே இடையில பாருங்கள், இங்கே ஜீம் இருக்காமா, இந்த ஜீமோட நம்ம வந்து நிப்பாட்டிக்கலாம். அடுத்து அந்த துவாவோட நம்ம நிப்பாட்டலாம். இங்கேயும் நம்ம நிப்பாட்டிக்கலாம். இல்லை எனக்கு ஒரே தடியாகவே நான் ஃபுல்லாகவே ஓதுறனாலும் ஓதலாம். ஆனால் இந்த மாதிரி ஜீமு துவால நம்ம நிப்பாட்டுறது நல்லது. இந்த மாதிரி லாமலிஃப் இருக்கக்கூடிய இடத்துல நிப்பாட்டக்கூடாது, வக்ஃபு செய்யக்கூடாது. சரிங்களா? இப்போது நம்ம சட்டங்கள் பார்த்துடலாம். இன்ன ஸ்வஃபா, நூனுக்கு மேலே சத்து இருக்கனால நல்லா நூலை நம்ம அழுத்தி உச்சரிக்கணும். வல் மர்வத மன் ஷஆஇரில்லாஹ், நூனுக்கு மேலே சுக்குன்னு வச்சுருக்காங்களா, நூனே சக்குன்னு வந்திருக்காமா. அடுத்துதான் ஷீன் வந்திருக்கு. ஷீன் என்ன எழுத்து? எஹுஃபாவோட எழுத்து. அப்போ நம்ம என்னம்மா செய்யணும்? வெரி குட், மாஷா அல்லா. நூனே சாக்கினை குன்னா செஞ்சு ஓதணும். அப்போது மெ அப்படின்னு சொல்லி குன்னா செஞ்சு ஷா ஐனுக்கு மேலே வந்து பெரிய மத்தி இருக்கனால இது நம்ம 5 அலிஃபுக்கு நம்ம நீட்டிட்டு இ ரில்லா அல்லாஹ்ங்கிற வார்த்தைக்கு முன்னாடி எழுத்துக்கு ஜேரு வந்தனால இதை வந்து மெல்லினமாக நம்ம உச்சரிக்கலாம். அப்போது ஷஆஇரில்லாஹ். அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன தெரியுமாம்மா, நான் அந்த இடத்துல குன்னா செஞ்சு ஓதுறேன் பார்த்தீங்களா, மின் தான் சொல்கிறேன். அது வந்து என்னன்னாக்கா சிலருக்கு நான் உச்சரிக்கிற விதம் வந்து மண் அப்படின்னு கேட்குது. மண் சொல்கிற மாதிரி இருக்குது, நீங்கள் மண் சொல்கிறீங்க, மின் தானே இங்கே இருக்குது, நீங்கள் மண் சொல்கிறீங்கன்னு கேட்குறீங்க. நான் இங்கே மின் தாம்மா சொல்கிறேன், மண் சொல்லலை. சரிங்களா? இன்ஷா அல்லாஹ் கரெக்டாக மின் தான் நான் சொல்லிகிட்டு இருக்கேன். சரிங்களா? மின் ஷஆஇரில்லாஹ் அப்படின்னு நம்ம வந்து இதில் வந்து ஹாக்கு கீழே இருக்கக்கூடிய ஜேரை எடுத்துட்டு சுக்குன்னு வச்சு நம்ம இதில் நிப்பாட்டிக்கலாம். அடுத்ததான் ஃபமன் ஹஜ்ஜல் பைத்த. ஃபமன் நூனை செகண்ட்ங்கிறதா ஹா வந்திருக்காமா, ஹா வந்து இல்ஹாருடைய எழுத்து. அப்போ நம்ம என்னமா செய்யணும்? நூனை சாக்கினை வெளிப்படுத்தி உச்சரிக்கணும். ஃபமன் ஹஜ்ஜல் பைத்த அப்படின்னு ஓதணும். ஹஜ்ஜல் பைத்த அவிஅ்தமர ஃபலா ஜுனாஹ அலைஹி. இது வரைக்கும் நமக்கு சட்டங்கள் ஒன்றும் பெருசாக இல்லை. அடுத்ததான் ஐயத்தௌவஃப பிஹிமா. ஐ நூனை செகண்ட் வந்திருக்காமா, அடுத்ததான் யா வந்திருக்கு. யா இதகாம் பில்குன்னாவோட எழுத்து. அப்போ நம்ம என்ன செய்யணும்? ஒரு எழுத்தை இன்னொரு எழுத்தோட ஜாயின் பண்ணி குன்னா செஞ்சு ஓதணும். சத்து செய்யப்பட்ட எழுத்துக்கு முன்னாடி இருக்கக்கூடிய எழுத்துல சுக்குன்னு வந்துச்சுனாக்கா அந்த எழுத்து நமக்கு உச்சரிப்பில் வராது. அப்போ அதை நம்ம உச்சரிக்க கூடாது. அப்போது ஐயத்தௌவஃப அப்படின்னு சொல்லிட்டு இந்த அலிஃபை கொண்டாந்தா யால ஜாயின் பண்ணணும். பிஹிமா இந்த இடத்துல மீமுக்கு பக்கத்தில் ஒரு அலிஃப் வந்திருக்கனால ஜப இருக்கனால இதை அப்படியே நம்ம வந்து நிப்பாட்டிக்கலாம். சரிங்களா? அடுத்ததான் வமன் தத்தௌவஅ கைரன் ஃபஇன்னல்லாஹ். வமன் இந்த இடத்துல நூனு செகண்ட் வந்திருக்காமா, அடுத்ததான் தா வந்திருக்கு. தா வந்து இஹ்ஃபாவோட எழுத்து. அப்போ நம்ம என்ன செய்யணும்? நூனை சாக்கினை குன்னா செஞ்சு ஓதணும். வ மன் அப்படின்னு சொல்லணும். த தௌவ த தொவ்வ ஹைரன் ஃபஇன்னல்லாஹ ஷாக்கிருன் அலீம். இங்கே தன்வினுடைய குறியீடு. அடுத்ததான் ஃபா வந்திருக்கு. ஃபா வந்து இஹ்ஃபாவோட எழுத்து. அப்போது என்ன செய்யணும்? ஹைரன் அப்படின்னு சொல்லாமல் ஹைரன் அப்படின்னு சொல்லிட்டு தன்வினுடைய குறியீடை குன்னா செஞ்சு ஓதணும். ஃப இன்னவ்வாஹ, அவ்வாஹுங்கிற வார்த்தைக்கு முன்னாடி உள்ள எழுத்துக்கு ஜபர் வந்தனால நம்ம என்னமா செய்யணும்? இந்த இடத்துல அவ்வாஹுங்கிற வார்த்தையினால வாய் நிறைய காற்று வச்சு உச்சரிக்கணும். சரிங்களாம்மா? ஃப இன்ன நூனுக்கு மேலே சத்து இருக்கனால நூனை நல்லா அழுத்தி சொல்லணும். ஃப இன்னவ்வாஹ ஷாக்கிருன் அலீம். ஷாக்கிருன் அப்படின்னு சொல்லும்போது தன்வினுடைய குறியீடுக்கு அடுத்துதான் ஐன் வந்திருக்காமா. ஐன் வந்து இல்ஹாருடைய எழுத்து. அப்போ தன்வினுடைய குறியீடை நம்ம வெளிப்படுத்தி உச்சரிக்கணும். அலீம் அப்படிங்கும்போது மீமுக்கு மேலே கூடிய தோப்பேஷை எடுத்துட்டு மீமுக்கு சுக்குன்னு வச்சு நம்ம நிப்பாட்டிக்கணும். சரிங்களாம்மா? புரிஞ்சுங்களா அவங்க எல்லாருக்குமே நான் சொல்லுற சட்டங்கள் எல்லாமே? சட்டங்களால் தெளிவாக புரிஞ்சா என்னங்கிறது எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சா ஒரு லைக் பண்ணுங்கள். ஆன்லைனில் கிளாஸ் போய்கிட்டு இருக்கு, விருப்பம் இருக்கவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. இங்கே கொடுக்குற வாட்ஸ்அப் நம்பர், இந்த நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். இன்ஷால்லா மெசேஜ் மட்டும் பண்ணுங்கள். ஆண்களுக்கு கிடையாதுமா, நிறைய பேர் கேட்குறீங்க. கண்டிப்பாக ஆண்களுக்கு எடுக்கலை, பெண்களுக்கு மட்டும் தான் எடுத்துக்கிட்டு இருக்கோம். பெண்களுக்கு மட்டும்தான் சின்ன பிள்ளைங்களை ஆரம்பித்து வயசானவங்க வரைக்குமே எடுத்துக்கிட்டு இருக்கோம். 2 மாத கோர்ஸ் தான், கண்டிப்பாக ஃபீஸ் உண்டும்.
2 மாதத்தில் இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு எஸ்என்எல் குர்ஆனில் இருக்கக்கூடிய அலிஃப் பாத்தா கூட தெரியாமல் நீங்கள் வந்தீங்கன்னாலும் இன்ஷா அல்லாஹ் அல்லாஹுடைய கிருபையை கொண்டு நல்லபடியாக அவங்கள குர்ஆன் ஓத வச்சுருவோம். அதுவும் 2 மாதத்தில் இன்ஷா அல்லாஹ் தஜ்வீத் முறைப்படி. நம்ம இன்றைக்கி பார்த்தது பேஜ் நம்பர் 32ல் இது வரைக்கும் நம்ம பார்த்துருக்கோம். இன்ஷா அல்லாஹ் நான் நாளைக்கு அடுத்த ஆயத்தை உங்களுக்கு சொல்லித்தரமா. நாளைக்கு பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துஹு.